ஹாய் ஹலோ, இப்போ நாங்கள் எங்கே வலிக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கனாம்பிய குளம் பார்க்க போகிறோம். அதாவது அந்த குளம் வந்து சரியாக நிரம்பி வெள்ளம் வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நிறைய வீடியோ பார்த்தாங்க. அப்போ நாங்களும் முழுக்க போய் பார்த்துட்டு சும்மா வீடியோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வலிக்கிட்டு நிற்கிறோம். சரியாக மழை பெஞ்சு கொண்டிருக்கு. பரவாயில்லை, போவோம். போயிட்டு அங்கே அந்த குளம் எப்படி நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். சிவன் கோயில் கிட்ட வந்துட்டோம். பைக்ல தான் போறோம். மழை தான், ஆனாலும் பரவாயில்லை. வந்துட்டு முறையில இருந்தா மழை வந்து காரணத்தால சரி பரவாயில்லை. சுற்றி கொண்டு வேஸ்ட் அப்படின்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறோம். ரெண்டு மூணு சத்தி தான் நிற்கிறோம். அதால எப்படி போனாங்க. மாடுகளை பாத்தீங்களா எவ்வளவு நிக்குதுன்னு. கழுதை இன்னைக்கு காணு. ஒரு கழுதை பைக் ஓடி கொண்டிருக்கும், மற்ற நிறைய கழுதைகள் காணு. என்ன மனுஷன் உடனே சொல்லுவேன், பின்னுக்கு ஒரு கழுதை வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். நாங்க வான் கதவுகள் திறந்து விட்டுருப்போம் அப்படின்னு சொல்லிதான் வந்த நாங்க ஏமாந்து போனோம். இங்க ஒன்றுமே வரையில, வெறிச்சு ஓடி போய் இருக்குது. ஓகே, ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சா வருமன்னு குளத்துலயே தண்ணி இல்ல, வத்தி போயிருக்குது. இங்க வெள்ளம் வந்துடும் வெள்ளம் வந்துடும் சொல்லி பயம் காட்டி கொண்டு இருக்கிறாங்க எல்லாரும். எல்லாரும் எங்களை மாதிரி வெள்ளம் இது வேன் கதவு திறந்துருக்காங்கன்ட்டு பார்க்க வந்த கலிங்கி பாய்க்கன்னு பார்க்க வந்தாக்கள் தான் முழுகமாந்து போய் தடை செய்யப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னா தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை, வெளிக்கிட்டோம் நாங்க போறோம். ம் இங்க பாத்தீங்கன்னா பொறுங்க வாரன். இந்த வீடியோ வந்து இப்ப த இரணைமடு குளம் தண்ணி இல்லாத நேரம் எப்படி இருக்குன்றதை காட்டுறதுக்காக. இனி தண்ணி வந்தோடனே நாங்க ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். இதால எப்படி வேன் கதவுகள் பாயும்ன்றதை எடுத்து போடுவோம். பார்த்திருப்பீங்க, எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஆனாலும் நாங்க எடுத்து போடுவோம். இங்க குளம் பார்க்க போனாங்க, குளத்துல தண்ணி இல்ல. அப்ப கனாம்பிய குளத்துல பார்த்தோம்னு சொன்னா நிறைய படியங்கள் தான் குளிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்ப போயிட்டு வீடியோ எடுக்கிறது அழகு இல்லை தானே. அப்ப போயிட்டு வீடியோ எடுக்கிறது அழகு இல்லை தானே. அப்ப நாங்க என்ன செய்யறோம்டா, இப்ப இந்த திருவையாறு ரோட்டால அஞ்சடி வேன் வாய்க்கால் பாப்போம் அப்படின்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறோம். என்னடா நேற்று அதுல தண்ணி எல்லாம் நல்லா நிரம்பி வழிஞ்சதான் போப்பேன். அதை பார்த்துட்டு அப்படியே வீட்டை போவோம்னு பா பார்த்து நாங்க. அதை விட இரணைமடு அதுல முன்னுக்கு மாங்காய் வித்து கொண்டு இருந்தது. எனக்கு தெரியாதுல மாங்காய் விற்கிறாங்கன்னு, சோழன் விற்கிறாங்கன்னு நினைச்சிட்டு தொங்கல் வரைக்கும் போய் பார்த்தேன். நாங்க பார்த்துட்டு வரும்போது சோழன் வாங்குவோம்னு நினைச்சாங்க. அது சோழன் இல்ல மாங்காய். கடைசியில ஏமாந்துட்டோம். தண்ணியும் இல்ல சோழனும் இல்ல, போய் கொண்டிருக்கோம். அங்கதான் போறாங்க. இப்ப நாங்க ஏன் இதுல நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த வாய்க்காலை வந்து என்னால மறக்கவே முடியாது. ஏனெண்டா இடம்பெயர்வுக்கு முதலும் சரி பிறகும் சரி எங்களோட பாட்டி வீடு இதுல இருக்குது. கோவிந்தங்கடை சந்தி இந்த இடம். இந்த பாட்டி வீடு இந்த இதுக்கு நேரவே அங்காலேயே இருக்குது. அது ஏன் என்னால மறக்க முடியாதுண்டா, நாங்க பாட்டி வீட்டை இருந்து எங்களோட அம்மா எங்களோட அண்ணாக்கள் எல்லாரும் லேமாஸ்டர் இருக்கு தானே, அதுல வந்து ஏறி இந்த இடத்துக்கு குளிக்க வரனாங்க. இந்த தண்ணி இப்படி இருக்கு, இதுலயா குளிச்சீங்கன்னு கேட்டா இல்ல. இங்க இருக்கிற எல்லாருமே வந்து திருவையாறு பக்கம் இது. இங்க இருக்கிற எல்லாருமே வந்து வெள்ளாம செய்யறவை. இது பன்னங்கண்டி மற்றது வட்டக்கச்சிக்கெல்லாம் இந்த வாய்க்கால் போகுதுன்னு நினைக்கிறேன். அஹ் இங்க வந்து வெள்ளாம செய்யறதால இந்த நேரமும் தண்ணி ஓடிக்கொண்டு இருக்கும். அதனால எப்பவுமே தெளிஞ்ச தண்ணியா இருக்கு. மழை பெஞ்சு அந்த தண்ணி ஓடுறதாலதான் இந்த தண்ணி வந்து கலங்கல் தண்ணி மாதிரி இருக்குது. இல்லைன்னு சொன்னா நல்ல தெளிஞ்ச தண்ணியா தான் இருக்கும். அதனால எனக்கு இதை மறக்க முடியாது. என்னன்னு சொன்னா நான் சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளையா இருக்கும்போது அண்ணாக்களோட தானே சேர்ந்து வாரது. அண்ணாக்கள் அம்மாக்கள் வரும்போது அவங்களுக்கு நீச்சல் தெரியும், எங்களுக்கு தெரியாது. அப்ப என்ன செய்வாங்க, தூக்கி இந்த வாய்க்காலுக்கு போட்டு விட்டுருவாங்க. அது வேற தண்ணி ஃபுல்லா போய் கொண்டிருக்கும். அவங்களுக்கு இந்த வரைக்கும் நிற்கும். அப்ப என்ன செய்யும், எங்களை அடிச்சு இழுத்துட்டு கொஞ்ச தூரம் போனோம்னா நீந்தி வந்து அவங்க நீச்சல் பழகுறதுக்கு எங்களை நீந்தி வந்து தூக்கி கரையில போடுவாங்க. யாருக்கெல்லாம் வாய்க்கால்ல நீங்க அந்த குளிச்ச ஞாபகங்கள் இருக்கு? இந்த வாய்க்கால் இல்ல, வாய்க்கால்கள்ல குளிச்ச ஞாபகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து மாவீரர் நாளுக்காண்டி இதுல வந்து சோடிச்சிருக்கணும், கொடியல் கட்டியிருக்கு. இதுதான் கோவிந்தங்கடை சந்தி.
இதுல முந்தி நல்லா வான் பாயும், இப்ப பாயிறது இல்ல. மீன் பிடிச்சு கொண்டு இருக்கணும் பாருங்க, எத்தனை பேர் இதுல கலுங்கி பாயிற இடத்துல. சில பேர் வந்து ஃபன்னுக்காக பிடிப்பினம், சில பேர் வந்து இது வருமானத்துக்காக பிடிப்பினம், கஷ்டப்பட்டார்கள்.